பல வருஷமாக நாங்கள் வந்து பொண்ணு தொலைகிட்டு இருக்கிறோம், பல வருஷமாக நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துட்ருக்குறோம், ஆனால் திருமணமே கை கூட மாட்டேங்குது. இதுக்கு என்ன தான் பரிகாரம், இதுக்கு சரியான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்குறத கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கு வந்து முதல் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்க போகும்போது கண்டிப்பாக ஒருத்தரை போய் பார்க்காதீங்க. எப்படி திருமணம் பண்ணும்போது எல்லாத்துக்கும் முன்னாடி தாலி கட்டுற மாதிரி இருக்குதோ, இல்லைன்னா பத்து பேர்த்துக்கு கூப்பிட்டு திருமணம் பண்ணுற மாதிரி இருக்குதோ, அதே மாதிரி பொருத்தம் பார்க்க போடுவீங்க. யாரும் சிங்கிளாக போய் பார்க்காதீங்க. கண்டிப்பாக ஐந்து பேர் ஏழு பேர் கூட பொருத்தம் பாருங்க. அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு நல்ல விஷயம் உங்கள் ஜாதகப்படி நடக்கலைன்னா கூட மற்றவருடைய ஜாதகப்படி உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு சாய்ஸ் உருவாக்கும். அப்படின்னா யார் பொருத்தம் பார்க்க போனாலுமே ஒருத்தராக பார்க்காதீங்க, ஐந்து பேர் ஏழு பேரோடு போங்க. கண்டிப்பாக அவங்க நேரம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.